ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி மார்கழி மாதம் பதினைந்தாவது நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு. பார்த்தீங்கன்னா காலையில் எப்பயும் போலவே எழுதாச்சு. பரவாயில்ல, நானும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு எழுந்து சீக்கிரமாக கோலம் போட்டு வாசலை பெருக்கிறேன்னா அது நல்ல ஒரு விஷயந்தான். அதை அப்படியே பழகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டில் பார்த்து வாசலை பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் மாதிரி ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். கடகடன்னு போகிறதுக்கு இந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து சிம்பிளாக முடிஞ்சிச்சு. அதனால் அந்த டைம் கூட நான் யோசிக்கல. ஆல்ரெடி நான் போட்டு வச்ச கோல நோட்லேருந்து ஏதாவது ஒரு கோலத்தை எடுத்து போடணும்னு சொல்லிட்டு காலையிலேயே பார்த்து எடுத்து போ போட்டது தான் இது. பரவாயில்ல, ஒரு அளவுக்கு நல்லா வந்துச்சு. ஆனால் மேலேருந்து தண்ணி வேற சொட்டிகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நைட்டு மழை பெஞ்சிச்சு போல், அதனால் மேலேருந்து தண்ணி வேற சொட்டிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் அதுக்கு மேலே ஒரு லோட்டஸ் மாதிரி ஒரே ஒரு லோட்டஸ் மட்டும் போட்டாச்சு. கடகடன்னு போய் இப்போ குளிக்கணும்ல, குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்து சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சுங்க. பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு தான் ஏற்றிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த ஒரே ஒரு குச்சியில் வந்து அந்த அங்கே இருக்கிற எல்லா விளக்கையும் ஏற்றுறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி ட்ரை பண்ணுவேன் அதை. ஏன்னா அது ஒரு மனசு ஆறுதல் கிடைக்கும் எனக்கு. அதனால் காலையில் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் தான் படிச்சுட்ருக்கேன். வேல்மாறல் படிச்சுட்டு அப்புறம் சாமிக்கு தே இருக்கிற ஸ்லோகெல்லாம் சொ சொல்லி முடிச்சுட்டு சாமிக்கு வந்து நைவேத்தியமாக என்ன வச்சுருக்கனோ அதை வந்து நைவேத்தியம் பண்ணி முடிச்சிருவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சசிமாவும் தனுவும் வந்து கற்பூரம்லாம் ஏற்றுவாங்க. பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு வந்து நான் இது காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து க கஜலட்சுமி அம்மன் விளக்கு வச்சுருக்கேன். அந்த அகல் விளக்கு இருக்குல்ல, அது முருகருக்கோசம் வச்சது. சாஸ்தா விளக்கு இருக்குது. நானும் முருகருக்கு ஒரு விளக்கு வாங்கணும்னு பார்த்துட்ருக்கேன். ஆனால் அது எப்போ அமையும்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப நாளாகவே அதை நினச்சிட்ருக்கேன், ஒரு விளக்கு வாங்கணும், ஒரு விளக்கு வாங்கணும், இந்த ஓம் போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து டக்குன்னு அமைய மாட்டுது. அதுக்கெல்லாம் நேரம்னு ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால வந்து நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது எப்போ அமையுதுன்னு அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோலம் தான் போட்டிருக்கேங்க. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கா? கீழே லோட்டஸ்க்கு அதான் சொன்னேன்ல, தண்ணி வச்சு பாதி அலைஞ்சிருச்சு, மேலேருந்து தண்ணி சொட்டிகிட்டே இருந்தனால. அப்புறம் தனு சொன்ன எல்லாம் முடிஞ்சுட்டு நான் பார்பி வீடியோ பண்ணுறதுக்கோசம் அந்த செட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன், வீடியோ பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் சரி இந்த மாதிரி உங்ககிட்டயும் காமி, நீங்கள் வந்து வீட்டில் கிட்ஸ் இருந்தால் கூட இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஜாலியாக விளையாடுவாங்க. என் பொண்ணு வந்து நான் பண்ணுற இடத்துல வந்து விளையாடுவா. ஆனால் இதெல்லாம் கலைச்சிருவான்னு சொல்லிட்டு நான் வந்து அவளை அலோவ் பண்ணுறது கிடையாது. எப்பயோ ஒரு வாட்டி அலோவ் பண்ணுவேன், அதையும் ஃபுல்லாகவே கலைச்சி போட்டுருவான். ஆனால் முக்கால்வாசி என் பொண்ணுங்க பொண்ணுங்கிட்ட இருந்து வாங்கின டால்ஸ் தான் எல்லாமே. பாவம் குழந்தைய விளையாடவே விட மாட்டேன். நானே வாங்கி இதெல்லாம் எடுத்து வச்சு யூஸ் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கேன், பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு.
ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணி போல் நாங்கள் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் வந்திருந்தோம். உங்க நிறைய பேருக்கு தெரியும், அவங்க பெரிய ஆஞ்சநேயரை பார்ப்பாங்கல்ல. இன்னைக்கு அனுமர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே வந்திருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா போகிற வழியில் ஐயப்பர் கோயில் இருக்கும். சரி, இந்த ஐயப்பர் கோயில் வந்து நம்ம சாமி பா அங்கே போயிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் நாங்கள் போனோம். பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த கோயிலில் க்யூ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லாங்கில் நிற்குது. நாங்கள் போயிட்டு ரொம்ப போயிட்டே இருக்கோம், க்யூ மாட்டுன்னு போயிட்டே இருக்குது. அப்புறம் போய் பார்த்துட்டு இப்போ போனால் டைம் ஆகிடும், இப்போயே மணி எட்டு ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும் அப்படின்னா நைட்டு பதினொன்று ஆகும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டன் வந்துட்டு பக்கத்தில் இருக்கல ஐயப்பர் கோயில், அந்த ஐயப்பர் கோயில் போயிட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது பக்கத்தில் இருக்க நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நேற்று எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. முக்கால்வாசி இந்த ஆஞ்சநேயர் அந்த விசேஷ டைம்லலாம் எல்லார் கோயிலையும் கூட்டமாக தான் இருக்கும். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆஞ்சநேயர் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய் வந்து எங்களால் வந்து சாமியை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. மற்றபடி அவங்க எல்லையை மெரிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு மனசு நிம்மதி மட்டும் இருந்து அப்புறமா திருப்பியும் ஐயப்பர் கோயில், நேற்றும் ஐயப்பர் கோயில் போனோம், இன்றைக்கும் ஐயப்பர் கோயில் பார்த்துட்டு வந்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து சாமி கோயிலுக்கு போகலேன்னு ஃபீல் பண்ணியிருந்தோம். அப்புறம் சாமிக்கு வந்து வடமாலை சாத்தினாங்களாம் ஆஞ்சநேயருக்கு, அது எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க, தீர்த்தம் கொடுத்தாங்க. அதெல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் இதுக்கப்புறமேட்டு நான் சப்பாத்தி செய்யணும். என் வீட்டுக்காரர் வந்து ஆர்டர் போட்டிருக்காரு, சப்பாத்தி வேணும் இல்லைன்னா பூரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மணி ஒம்பது மணிக்கு உட்காந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு போனேன். அதை எடுத்து உருட்டிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் தான் அதுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க, கூட ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.